Hi friends, welcome to Kishaamsvlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி பிரசாதம் ரெசிபி. அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு உகந்த நெய்வேத்தியமாக படைச்சு நம்ம வேண்டிப்போம் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபி பேர் பார்த்தீங்கன்னா திருப்புல்லாணி பால் பாயசம். அதாவது ராமேஸ்வரம் பக்கத்தில் உள்ள ஒரு சின்ன கிராமம் தான் திருப்புல்லாணி. அந்த கிராமத்தில் ஸ்ரீ ஆதி ஜெகநாதா பெருமாள் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் தான் இந்த பிரசாதம் பண்ணுவாங்க. நாமளும் அந்த கோயிலில் எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். மெஷர்மெண்ட் எதுவுமே மாற்றாமல் அப்படியே நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்களும் அந்த கோயிலில் உள்ள பிரசாதத்தை வீட்டிலையே செஞ்சு நம்ம பெருமாளுக்கு படைச்சு வேண்டிக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பிரசாதத்துக்கு பச்சரிசி தாங்க எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி அரை கப்பு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இந்த மெஷர்மெண்ட் கப்பு இல்லைன்னா நீங்கள் எதாவது டம்ளரோ இல்லை வேறு ஏதாவது கப்போ நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த அளவையே நீங்கள் மற்ற எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த பச்சரிசியை நல்லா 2-3 நல்லா கம்ப்ளீட்டாக அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்காக அடி கனமாக இருக்கிற ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் எந்த கப்பால் நம்ம அரிசியை அளந்தோமோ அதே கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு சில அரிசிக்கு தண்ணி அளவு கூட தேவைப்படலாம். தேவைப்படுச்சா நீங்கள் சேர்த்துக்கலாங்க. எனக்கு புது அரிசினால இந்த 3 கப்புலேயும் எனக்கு சாதம் கரெக்டாக வெந்துருச்சு. இப்போ தண்ணியெல்லாம் கொதிச்சதுக்கு அப்புறம்தான் நம்ம கழுவி வச்ச பச்சரிசியை சேர்க்கணும். சேர்த்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில், ரொம்ப ஹைலே வேணாம் ரொம்ப லோவாக வேணாம், மீடியம் ஃப்ளேம்லேயே நீங்கள் இந்த சாதத்தை வேக வைங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்துலேயே உங்களுக்கு பச்சரிசினால் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பார்த்தீங்களா எனக்கு நல்லா வெந்துருச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இது மட்டும் போதாது, எனக்கு இன்னும் கொஞ்சம் குலைவாக ஆகணும். அதுக்காக இன்னொரு 5 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சிடுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, நான் கரண்டியால் நல்லா மசிக்கும் போதே எனக்கு நல்ல குலைவாக சாதம் வெந்து வந்துருச்சு. இந்த பக்குவம் தான் ரொம்பவே முக்கியங்க. இப்போ நம்மளுக்கு சாதம் ரெடி ஆயிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதில் பால் சேர்க்க போகிறோம். காய்க்காத பால் தான் சேர்க்க போகிறோங்க. இதுலேயுமே நம்ம எந்த கப்பால் அரிசி அளந்தோமோ அதே கப்பில் 7 கப்பு அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க.
பாலை ஊற்றின பிறகும் நீங்கள் அப்பப்போ மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். பொங்கி வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணாதீங்க. ஊட ஊட மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். ஒன்ஸு பொங்கி வந்ததுக்கப்புறம் ஃப்ளேமை நல்லா மீடியமாக வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஆனால் இடையிடையில நல்லா மிக்ஸ் பண்ண மறந்துடாதீங்க. இந்த பாயாசம் செய்யும் போதெல்லாம் எனக்கு எங்கள் அம்மா சொன்ன கதை தாங்க ஞாபகம் வரும். ராமாயண காலத்தில் தசரர் குழந்தையே இல்லையாம். அப்போ அவர் இந்த பெருமாளை வேண்டிக்கிட்டு அந்த டைமில் அவர்கிட்ட என்ன பொருள் இருந்ததோ அதை வச்சு இந்த பால் பாயசத்தை செஞ்சுருக்காரு. செஞ்சு இறைவனுக்கு படைச்சிருக்காரு. அதுக்கப்புறம்தான் அவருக்கு 4 குழந்தைகள் பிறந்ததாம். இந்த கதையை எப்பவுமே எங்கள் அம்மா சொல்லுவாங்க. இதை செய்யும் போதெல்லாம் எனக்கு இந்த கதை ஞாபகம் வரும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய பால் நல்லா பொங்கிடுச்சா. அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பாயசத்துக்கு நாட்டு சக்கரை தான் சேர்க்கணும், வெல்லம் சேர்க்கக்கூடாதுங்க. நாட்டு சர்க்கரையோட அளவு பார்த்தீங்கன்னா எந்த கப்பால் நீங்கள் அரிசி அளந்தீங்களோ அதில் 3 கப்பு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்லா இனிப்பாக தித்திப்பாக வேணும்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் அரை கப்பு போட்டுக்கலாம். ஆனால் அந்த 3 கப்பு அளவே கரெக்டாக இருக்கும் உங்களுடைய இனிப்போட சுவை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ளேமை நல்லா மீடியமாக வச்சுக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடரை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக இதில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நெய்யில் முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் கோயிலில் இது எதுவுமே போட மாட்டாங்க. ஏன்னா தசரர் அப்போது அவர்கிட்ட என்ன பொருள் இருந்ததோ அதை வச்சு தான் படைச்சு நெய்வேத்தியம் பண்ணியிருக்காரு. அதே முறைப்படி தான் அங்கேயும் நம்மளுக்கு பிரசாதம் செய்கிறாங்க. நானும் அதை மாற்றாமல் அப்படியே செய்யணும் தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நெய்யில் வறுத்து முந்திரியும் திராட்சையும் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்முடைய திருப்புல்லாணி பால் பாயசம் ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.